ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, எதிர்பார்க்காத ஒன்று. படம் எப்போதான் ரிலீஸ் ஆகும்னு பார்த்தா தள்ளி போயிட்டே இருக்கு கைஸ். இதில் டிக்கெட் வேற நான் புக் பண்ணிட்டேன், அது வேற கதை. ஸோ நம்ம வந்து ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஓகேங்களா, ஜனநாயகத்துக்கு. பட் படம் வந்து இப்போதைக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்காத விட அடுத்தடுத்து நம்ம விஜய் அண்ணனுக்கு விஜய் அண்ணனுக்கு வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஆனால் எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லா ஸ்டெப்பும் வைக்கும்போது எல்லாத்துக்குமே அடி விழுகிறது தான். பட் அதுதான் உங்களுக்கு நடக்குது. ஓகே, நம்ம வந்து லேட்டாக போனாலும் பிரச்சனை இல்லை. உங்க படம் எப்போ வருதோ அப்போதானே எங்களுக்கு பொங்கல், அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் இப்போ ரிலீஸ் பண்றது படம் வந்து அப்போ வந்துடும், இப்போ வந்துடும், பொங்கலுக்கு கண்டிப்பாக வந்துடும் சொல்லுவீங்க. உண்மையான என்னன்னா பொங்கலுக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா நான் வந்து சொல்ல ரியலாகவே சொல்ல, பொங்கலுக்கு படம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. இப்போ இப்போ இருக்க சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சென்சார் போர்டில் வந்து படத்தை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டு நிறைய சீனை கட் பண்ண சொன்னாங்க. கட் பண்ண சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இதெல்லாம் கட் பண்ணிட்டு திரும்ப வந்து ரீஅப்ளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் திரும்ப அவ்வளோ நாள் டைம் கிடையாது, எல்லாத்தையும் அதை பண்ணிட்டு திரும்ப பண்றதுக்கு டைம் இல்லாதனால வேற வழியே இல்லாமல் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ கோர்ட்டை கான்டாக்ட் பண்ணும்போது கோர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரீஅப்ளை தேவை கிடையாது, நீங்கள் இது பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. பட் சென்சார் போர்டு என்ன பண்ணுச்சு, அகைன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஹைகோர்ட் போனதுக்கப்புறம் அங்கே சொன்ன நீதிபதி சொன்ன வாசிச்சதெல்லாம் பார்த்தோம்னா ம் படம் இப்போ பொங்கலுக்கு வரும்னு அந்த நம்பிக்கையே கம்ப்ளீட்டாகவே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து படத்தோட தேதி வந்து இது பண்ணிட்டீங்க, குறிச்சிட்டு சொல்லிட்டீங்க. பட் அதனால நான் எங்களுக்கு வந்து கோர்ட்டை வந்து நீங்க அவசரப்படுத்துறது முடியாது, அது உங்க அவசரத்துக்கு நாங்க எப்படி ஆளாக முடியும்னு சொல்லிட்டு கோர்ட்டு வன்மையா கண்டிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க சென்சார் போர்டுக்கு குறிப்பிட்ட அளவு டைம் கொடுத்துருக்கணும். பட் நீங்க டைமே கொடுக்காம எப்படி நீங்க இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கேள்வி. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு கோர்ட்ல சொன்னாங்க தெரியுங்களா, தடை நீக்கிறாங்க. அதுக்கு ஒரு இடைக்கால தடை தடை விதிச்சு ஒரு வர்ற ஜனவரி டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், கரெக்டாக இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் விசாரணை எதுவுமே கிடையாது. இருபத்தொன்னாம் தேதி தான் அடுத்த ஹியரிங்கே வருது கைஸ். அந்த இதில் தான் போயிட்டு கோர்ட்டில் என்ன நடக்கும் ஏது, சென்சார் போர்டோட சொன்ன சீன்லாம் கட் பண்ணணுமா வேணாமா, இல்லை படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்க ஒரு பட்சத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிக்கெட் போட்டேன். பட் அவ்வளோதான், அது போட்டது அவ்வளோதான் நினைக்கிறேன். இல்லை திரும்ப கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். பராசக்திக்கு நான் போல கைஸ், நான் ஃபர்ஸ்ட் இந்த இதை பார்த்துக்கிறேன். இது நம்ம Jana Nayagan படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பராசக்தியா இருந்தாலும் சரி பணசக்தியா இருந்தாலும் சரி. ஸோ யாரும் இங்கே கவலைப்பட தேவையில்ல. அப்படி ஒருவேளை இருபத்தொன்னாம் தேதி கோர்ட் வந்து எல்லாம் முடிஞ்சு ஒருவேளை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்னா படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு பொங்கல் கொண்டாட்டமா இருக்கும். ஒருவேளை அந்த இது கோர்ட்ல லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் மாச கணக்காக தள்ளி போக நிறைய ஹைலி சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா இருபத்தொன்னாம் தேதி இந்த பிரச்சனை கம்ப்ளீட்டா சால்வ் ஆனதான் டுவெண்ட்டி டூ ரிலீஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் வரிசையா வந்து பாத்தீங்கன்னா விடுமுறை சம்திங், ஆக்சுவலி விடுமுறை இல்லாட்டாலும் கூட சாட்டர்டே சண்டே வருது, அதில் படம் வந்து ஓடிடும். பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஸி ஆகும். ஏன்னா ஃபுல்லாக ஒர்க்கிங் டேஸ்னால படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக தள்ளி போக சான்சஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து எப்போ நம்ம விஜய் அண்ணா படம் வருதோ அப்போதான் நமக்கு பொங்கல். ஸோ அன்னை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் வழக்கு விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு வேற பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வேற ஒரு பக்கம் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த எப்படியும் வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ள அந்த இஷ்யூ வந்துடும். அந்த இஷ்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணி விட்டுருவாங்க. அந்த அறிக்கையில் என்னென்ன சொல்ல போறாங்க, ஏது சொல்ல போறாங்கன்னு தெரியல. அதை நினைச்சா பயமா இருக்கு. பட் என்ன நடந்தாலும் நான் நீங்கள் கவலையே பட தேவை கிடையாது. நாங்கள் உங்க கூட இருக்கோம்னா ஸோ ஆல்வேஸ் சப்போர்ட். நானா நம்ம இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. என்னதான் இந்த கரூர் வழக்கு வந்து முடிஞ்சிச்சான்னு கேட்டால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் அதை எல்லாம் பாருங்களேன், ஒரு பக்கம் படத்தை இது பண்ணிட்டாங்க, இன்னொரு பக்கம் கரூர் விஷயம் வந்துச்சுன்னா அதுக்கு போயிட்டு விஜயனை ஆஜர் ஆகணும். ஆஜராகியதுக்கப்புறம் ஆல்ரெடி அந்த வண்டி பிரசாரம் பண்ண பஸ்ஸை தூக்கிட்டாங்க. தூக்கி கம்ப்ளீட்டாக பஸ்ஸை வந்து செக் பண்ணாங்க. அந்த இது இந்த இது வட்டாரம் செக் பண்ணி இன்னைக்கு தான் சம்திங் நியூஸ் பார்த்தேன். பஸ்ஸை வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. பட் அதுவும் சில கண்டிஷனோட கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த விசாரணை முடிஞ்சு அதுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. கண்டிப்பா எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னா இந்த அறிக்கை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வரும் பாருங்க. அடிச்சு சொல்றேன், கரெக்டாக எலெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி இந்த அறிக்கையில் அப்படியே கொட்டுற மாதிரி பார்த்துக்கலேன். கண்டிப்பா விஜயனாக்கு டேமேஜ் பண்ணணும்னே இப்படி நடக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படிதான் நடக்கும் கைஸ். பட் எது நடந்தாலும் சரி கவலையே பட தேவையில்லை கைஸ். நமக்கு வந்து நன்மையே நடக்கும். நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நான் உங்க ஆனந்தன். Thank you.